Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for BBT and MPT. Apply now.
ஒடிசாவில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக 10 பேர் கைது செய்யப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த சம்பவமானது எப்போது நடைபெற்றது? போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கிறது? முழு விவரங்கள்.
ஒடிசா மாநிலம் கஞ்சம் மாவட்டத்தில் 20 வயது இளம் பெண் ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். ஒடிசா மாநிலம் கஞ்சம் மாவட்டத்தில் உள்ள கோபால்பூர் கடற்கரையில் தான் இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் தானும் அவருடைய ஆண் நண்பரும் கடந்த ஞாயிறன்று மாலை கோபால்பூர் கடற்கரையில் அங்கு நடைபெறக்கூடிய ராஜா எனும் திருவிழாவை கொண்டாடுவதற்காக சென்றிருந்ததாகவும், அப்போது 3 மோட்டார் சைக்கிளில் 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அங்கு வந்து இவர்கள் இருவரையும் அமர்ந்திருப்பதை படம் பிடித்ததோடு அதனை ஆன்லைனில் லீக் செய்து விடுவோம் என மிரட்டியதாக தன்னுடைய புகாரில் தெரிவித்திருக்கிறார். மேலும் தன்னுடைய ஆண் நண்பரை அடித்து அவருடைய கை கால்களை கட்டி இழுத்து சென்றதோடு தன்னை அருகில் இருந்த ஒரு கைவிடப்பட்ட கட்டிடத்திற்கு இழுத்து சென்று அந்த 10 பேரில் 3 பேர் தன்னை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு பின்னர் அவரும் அவருடைய ஆண் நண்பரும் கோபால்பூர் காவல்துறைக்கு சென்று புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் சம்பவத்திற்கு விரைந்து சென்று அங்கு உடனடியாக விசாரணையை துவக்கி இருக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக 10 பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். அந்த 10 பேரும் வயது வந்தவர்கள் தான் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் இது கைது செய்யப்பட்டவர்களுக்கும் மருத்துவ பரிசோதனையும் நடைபெற்றிருக்கிறது. அதாவது அந்த பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார்களா என்பதை உறுதி செய்வதற்காக மருத்துவ பரிசோதனையும் நடைபெற்றிருக்கிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஒடிசா மாநில துணை முதல்வர் நடந்த சம்பவம் வருத்தம் அளிப்பதாகவும் இது குறித்து விசாரிப்பதற்கு காவல்துறைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும், அதே போல எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்ய காவல்துறைக்கு நம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் ஒடிசா மாநில துணை முதல்வர் பார்வதி அவர்கள் தற்போது தெரிவித்திருக்கிறார். காவல்துறையை பொறுத்தவரை இந்த பாதிக்கப்பட்ட பெண் தற்போது நலமுடன் சீராக இருப்பதாகவும், இந்த கைது செய்யப்பட்ட 10 பேரிடம் தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும், மேலும் சிலருக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா என்கிற கோணத்திலும் தாங்கள் விசாரணை நடத்தி வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for BBT and MPT. Apply now.